இந்த அளவுக்கு ஆடி ஆஃபர் வேற எந்த ஷாப்லயும் இது வரைக்கும் பார்த்திருக்க மாட்டீங்க. நம்ம SPP SILK மட்டும் தாங்க கொடுக்குறாங்க.
எல்லாம் டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் பாத்தீங்க, பிப்டி பர்சன்ட் பாத்திருப்பீங்க. நம்ம SPP SILKல செவன்டி பர்சன்ட் வரைக்கும் சில்க் சாரீஸ்க்குலாம் ஆஃபர் இருக்குங்க.
ஆமாங்க, நான் நிஜமா தான் சொல்றேன். இந்த ஆடி ஆஃபர்ல நம்ம SPP SILKல சில்க் சாரீஸ், அதாவது பியூர் சில்க் சாரீஸ்க்குலாம் தேர்ட்டி பர்சன்ட்ல இருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் உங்களுக்கு ஆஃபர் இருக்கு. அதை தவிர இந்த மாதிரி சில்க் சாரீஸ்க்குலாம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு செவன்டி பர்சன்ட் வரைக்குமே ஆஃபர் இருக்குங்க. செவன்டி பர்சன்ட்னா சும்மா இல்லைங்க, வெறும் தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளேயே ஏகப்பட்ட சாரீஸ் இருக்கு. அப்புறம் இப்படி எல்லாம் ஆஃபர் போட்டா இந்த கூட்டம் வராம இருக்குமா என்ன? சாரிக்கு மட்டும்தான் ஆஃபரா அப்படின்னு தானே கேக்குறீங்க. அதுதாங்க இல்ல, இங்க மென் விமன் கிட்ஸுக்குன்னு எல்லாத்துக்குமே ஆஃபர் இருக்குங்க. நியர்லி டென் பர்சன்ட்ல இருந்து செவன்டி பர்சன்ட் வரைக்கும் ஏகப்பட்ட கலெக்ஷனுக்கு ஆஃபர் இருக்கு. ஒன்ஸ் வந்து விசிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்க டோட்டல் ஃபேமிலிக்கே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா நிறைய கலெக்ஷன்ஸ் எடுத்துட்டு போயிடலாம். ஒரு ட்ரெஸ் வாங்குற இடத்துல நாலு ட்ரெஸ் வாங்கிட்டு போயிருவீங்க. அந்த அளவுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்குங்க. அது மட்டுமா, இனிமே ஆடி முடிஞ்சா நிறைய ஃபெஸ்டிவல் சீசன்ஸ், தீபாவளி எல்லாம் வந்துரும் எப்படி இருந்தாலும். அதுக்கெல்லாம் இப்பவே பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்கன்னு வைங்களேன், செம்ம ப்ராஃபிட்டுங்க. அது மட்டும் இல்லைங்க, இனி வரப்போற வரலட்சுமி நோம்புக்கெல்லாம் நம்ம நிறைய சாரீஸ் எல்லாம் மத்தவங்களுக்கு வச்சு கொடுப்போம். அதுக்கு நீங்க இந்த மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா பட்டு சாரியே வச்சு கொடுக்கலாம் தெரியுமா? இல்லைங்க, நான் சொல்றது சூப்பர் ஐடியா இல்ல? கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க.